மாணவர்களுக்கு கடின உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் பெண்களால் சந்தோஷம் உண்டாகும். வேலையில் புதிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. உங்களுக்கான பரிகாரம் பசுமை மரத்திற்கு நீர் ஊற்றவும். அறிவாற்றலில் சிறந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு முக்கிய அழைப்பு வாழ்க்கையை மாற்றும் தீர்மானம் உண்டாகும் நாள். முக்கிய முடிவுகளில் வேலை அல்லது கல்வியில் முக்கிய முடிவுகளை எடுக்க நல்ல நாள். காதலில் தவறுகள் மன்னிப்பு பெறும் நாள். மாணவர்களுக்கு தேர்வில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் முடிவடையும். வேலையில் புதிய திசை கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். கருணையால் நிறைந்த கடகராசி நண்பர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், சமநிலை தேவைப்படும் நாள். முக்கிய முடிவுகளில் பெரிய நிதி முடிவுகளை ஒத்திவைக்கவும். காதலில் சிறிய தகராறு ஏற்படலாம். மாணவர்களுக்கு ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் சிதற வேண்டாம். குடும்பத்தில் செலவுக்கான பேச்சு ஏற்படும். வேலையில் இரட்டை வேலைவாய்ப்பு வரும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம் பசிக்கு உணவளிக்கவும். ஆதிக்கமும் சுயமரியாதையும் கொண்ட சிம்மராசி நண்பர்களுக்கு சீரான முயற்சி பலன் தரும் நாள். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் நிலையான முதலீட்டுக்கு நல்ல நாள். காதலில் மெதுவாக உறவு வலுவாகும். மாணவர்களுக்கு நிதானமாக படித்தால் வெற்றி. குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். வேலையில் உழைப்பால் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர்.